சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராச தனய மாதேவி தின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கிறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகுனல் ஊழுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளினி சுகானந்த வாழ்வழிப்பாய். சுகிர்த குணசாலி திரிசூலி பரிபாலி மங்கள விசாலி மகவுயாம் நீ தாய் எமக்களி கொணாதோ மகிமை சேர் திருக்கட ஊர்வாழ் வாமி சுபநாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே எமக்கருள்வாமி உமையே. எல்லோரோட வாழ்த்துக்களும் என்னுடைய உடன்பிறவாத சகோதரன் நம்முடைய சிவகுமார் மற்றும் சங்கீதா அவர்களுக்கும் சேர்வதாக என்று கூறி, ஆல்வேஸ் எப்பொழுதும் இணை பிரியாத என்னுடைய தம்பிக்கு என் வாழ்த்துக்கள்.